வணக்கம். எல்லோரும் நிறைந்த நலமுடன் வளமுடன் பணமுடன் வாழ பிரபஞ்ச பேராற்றலை வேண்டிக் கொள்கிறேன். எனக்கு இந்த வாய்ப்பளித்த குபேர கலச அறக்கட்டளையின் தலைவர் திருமதி காளீஸ்வரி அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எண்ணியல் எப்பவும் போலதான். எண்ணியல் வந்து அந்த நம்பர்ஸ் வந்து நம்ம மந்திரம் மாதிரி சொல்லலாம், இல்ல நம்மளோட இடது கை இல்ல இடது காலில் வந்து அந்த நம்பர்ஸை வந்து எழுதிக்கலாம். இது டெய்லியுமே நம்ம பண்ணலாம். பண்ணும்போது அது நமக்கு பலன் கொடுக்க ஆரம்பிக்கும். ஒருத்தவங்களுக்கு வந்து பதவி உயர்வு வேணும் அப்படின்னா என்ன நம்பர் யூஸ் பண்ணணும் அப்படின்னா 5087835 இந்த நம்பரை வந்து யூஸ் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து பதவி உயர்வு எதிர்பார்த்துட்டு இருக்காங்கன்னா அது கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து பதவியில வந்து பாராட்டு கிடைக்கணும், கௌரவம் கிடைக்கணும் அப்படின்னா என்ன நம்பர் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா 45307421 இந்த நம்பர் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் வாழ்க்கையில செழிப்பா இருக்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன நம்பர் யூஸ் பண்ணணும் அப்படின்னா 346325845. அதுக்கு அடுத்தது வந்து உடல் ஆரோக்கியம் வேணும், ஹெல்த் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன நம்பர் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா 5185213. அதுக்கப்புறம் வந்து காய்ச்சல், சளி, சைனஸ் ப்ராப்ளம் இதெல்லாம் இருக்கு அப்படிங்கும்போது அதுக்கு என்ன நம்பர் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா 5814325 இந்த நம்பர் யூஸ் பண்ணும்போது அவங்க அந்த காய்ச்சல், சளி இதுக்கெல்லாம் வந்து சரியாகும். அடுத்தது வந்து நம்ம யூஸ்வலா வந்து ராசியில தான் சரம் ஸ்திரம் உபயம் அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கோம். ஆனா நட்சத்திரத்திலயுமே வந்து சரம் ஸ்திரம் உபயம் அப்படின்னு இருக்கு. சர நட்சத்திரங்கள் அப்படின்னா எது எது அப்படின்னா அஸ்வினி, ரோஹிணி, புனர்பூசம், மகம், ஹஸ்தம், விசாகம், மூலம், திருவோணம், பூரட்டாதி இந்த நட்சத்திரம்லாம் வந்து சர நட்சத்திரம்னு சொல்லுவோம். இந்த நட்சத்திரத்துல ஒரு கிரகம் நிக்குது அப்படின்னா அந்த கிரக காரக பாவக உறவு வந்து ரொம்ப ஸ்பீடா இருப்பாங்க, எல்லாத்தையுமே சீக்கிரம் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்புறம் மாறும் தன்மையான அந்த கேரக்டர் இருக்கும். அதாவது ஒரே நிலையான எண்ணம் இருக்காது, மாத்தி மாத்தி பேசுவாங்க. அப்புறம் சீக்கிரம் நல்லதும் சரி கெட்டதும் சரி சீக்கிரம் கடந்து போயிருவாங்க. அப்படிங்கும்போது இது வந்து மாறிட்டே இருக்கிற விஷயங்களுக்கு பரவாயில்ல. இப்ப சப்போஸ் ஒரு 4ஆம் அதிபதியோ இல்ல ஒரு 6ஆம் அதிபதி இல்ல 10ஆம் அதிபதி போய் இந்த சரண் நட்சத்திரத்துல உட்காந்துருச்சு அப்படின்னா 4னா வீடு. அப்போ ஒரு சிலர் அடிக்கடி வீடு மாத்துறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த சர நட்சத்திரங்கள்ல போய் அந்த 4ஆம் அதிபதி வந்து உட்கார்ந்துருக்கும்.
இதே அடிக்கடி வேலை மாத்துறாங்க இல்ல தொழிலை மாத்திட்டே இருக்காங்க அப்படிங்கும்போது இந்த சர நட்சத்திரத்துல வந்து அந்த கிரகம் உட்கார்ந்துருக்கும். ஸோ அதனாலதான் அவங்களுக்கு வந்து அடிக்கடி அந்த மாற்றங்கிறது ஏற்படுது. அடுத்தது வந்து சிர நட்சத்திரங்கள் அப்படிங்கிறது எது எது அப்படின்னா பரணி, மிருகஸ்ரீடம், பூசம், பூரம், சித்திரை, அனுஷம், பூராடம், அவிட்டம், உத்திரட்டாதி. இதெல்லாம் வந்து ஸ்திர நட்சத்திரங்கள். இதுல உட்கார்ந்துருக்கிற அந்த கிரக பாவக காரக உறவு வந்து நிலையானதா இருக்கும், ஸ்திரமா இருக்கும். எண்ணங்கள் அடிக்கடி மாத்திக்காது. முடிவு எடுக்கிறதுக்கு லேட் பண்ணுவாங்க, ஆனா எடுத்தா அதுல இருந்து மாறவே மாட்டாங்க. அந்த மாதிரி. அதே மாதிரி இந்த இதுல போய் நாலாம் அதிபதி உட்காந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து ஸ்திரமா ஒரே வீட்டுல ரொம்ப வருஷம் இருக்கிறது. ஆறாம் அதிபதியோ பத்தாம் அதிபதியோ போய் இந்த ஸ்திர நட்சத்திரங்களை உட்கார்ந்து இருக்கும் போது அவங்க வந்து நிலையான அந்த வேலையில பல வருஷமா, அதாவது ஜாயின் பண்ணது வந்து ரிட்டையர்ட் ஆகுற முடிக்கும் அதுலயே தான் இருந்தேன், அந்த வேலைக்கு தான் போனேன் அப்படிங்கிறவங்க, அப்புறம் அதே தொழில் தான் காலத்துக்கும் பண்ணினேன் அப்படிங்கிறவங்களுக்கு எல்லாம் வந்து இந்த ஸ்திர நட்சத்திரங்கள்ல அந்த கிரகம் போய் உட்கார்ந்துருக்கும். அடுத்தது உபய நட்சத்திரங்கள் எது எது அப்படின்னா கிருத்திகை, திருவாதிரை, ஆயில்யம், உத்திரம், சுவாதி, கேட்டை, உத்திராடம், சதயம், ரேவதி. சோ இது எப்படி அப்படின்னா ஸ்திரமாவும் செயல்படும், சில டைம் சரமாவும் செயல்படும். அதாவது சில டைம் வந்து நிலையான தன்மையில இருக்கும், சில டைம் வந்து ரொம்ப ஃபாஸ்டா எண்ணங்களை மாத்திக்கிட்டே இருக்கிற அந்த தன்மையில இருக்கும். உபய ராசி மாதிரியே இது செயல்படும். அடுத்தது வந்து இப்ப எல்லாத்துக்குமே இருக்கிற பெரிய ப்ராப்ளம் வந்து கடன். அந்த கடனை வந்து எப்படி சீக்கிரம் அடைக்கிறது அப்படிங்கிறது தான் வந்து எல்லாருமே எதிர்பார்க்கிற ஒரு விஷயம். ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா அஸ்வினி அனுஷ நட்சத்திரம் வர அன்னைக்கு அந்த கடனை திருப்பி செலுத்தும் போது அந்த கடன் வந்து சீக்கிரம் அடைப்படும். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த 3 நாளும் வந்து நவமி திதி, சதுர்த்தி திதி, சதுர்தசி திதி இருக்கிற மாதிரி டைம்ல வந்து நம்ம அந்த கடன் அடைக்கும் போது அது சீக்கிரம் வந்து நிவர்த்தி ஆயிரும். அதே மாதிரி சனிக்கிழமையில பிரதோஷ வேலைன்னு சொல்லக்கூடிய 4:30 to 6 அந்த டைம்ல அடைச்சாலும் சீக்கிரம் அடைப்படும். இல்ல சனிக்கிழமையே பிரதோஷ திதியும் சேர்ந்து வருது அந்த டைம்ல பிரதோஷ நேரத்துல அடைக்கும் போது இன்னும் சீக்கிரம் அந்த கடன் வந்து சீக்கிரமா அடைப்படும். அடுத்தது வந்து வேண்டுதல் வந்து நமக்கு உடனே நிறைவேறணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து பிரதோஷ வேளையில வந்து பழமையான சிவன் கோயில எல்லாம் வந்து ரிஷப வாகனத்துல வந்து சிவன் வந்து கோயிலை சுத்தி வரும்போது ஒவ்வொரு திக்குலையும் வந்து தீபார்த்தனை காட்டுவாங்க. அப்படி காட்டும் போது ஈசான்ய மூலை, ஈசான்ய மூலைங்கிறது வடகிழக்கு மூலை, அந்த நவகிரகத்துக்கு பக்கத்துல இருக்கிற அந்த மூலையில வந்து ரிஷப வாகனம் வரும்போது தீபார்த்தனை காட்டுவாங்க. அப்படி காட்டும் போது நமக்கு ரொம்ப முக்கியமான நியாயமான வேண்டுதல்களை வந்து அந்த தீபாராதனை டைம்ல நம்ம வேண்டிக்கும் போது அது உடனே நடக்கக்கூடிய வாய்ப்பு அதிகம் உண்டு. அதனால நம்ம வந்து அந்த மாதிரி வேண்டுதல் வைக்கும் போது அந்த விஷயம் சீக்கிரம் நடக்கும். அதே மாதிரி இந்த பூனை குறுக்க போச்சு அப்படின்னா அது சகுனம் பார்ப்பாங்களா, அது வந்து யாருக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்னா ராகு கேது பலமா ஒருத்தவங்க ஜாதகத்துல இருக்கு அப்படிங்கும் போது பூனை குறுக்க போனாலும் அந்த சகுனம் வந்து அவங்களுக்கு பெருசா பாதிக்காது, அவங்களுக்கு நல்லதுதான் நடக்கும். அடுத்தது வந்து குழந்தைங்க நல்லா படிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து வியாழக்கிழமை வந்து மகிழ மரத்தை வந்து குருவாவே பாவிச்சு அந்த மரத்தை சுத்தி வந்து தண்ணி ஊத்தி பூஜை பண்ணி வணங்கும் போது வந்து குழந்தைங்க வந்து ரொம்ப நல்லா படிப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து திருமணம் வந்து சீக்கிரம் நடக்கணும் அப்படின்னா வந்து புன்னை மரத்தை வந்து சுத்தி வந்து வணங்குனா வந்து சீக்கிரம் வந்து திருமணம் நடக்கும். அடுத்தது வந்து செல்வ வளம் தான் இப்ப எல்லாத்துக்குமே கடனுக்கு அடுத்தது வந்து செல்வ வளம் ரொம்ப வேணும் அப்படிங்கறத இப்ப எல்லாத்தோட எண்ணமே. சோ அதுக்கு என்ன மாதிரி எல்லாம் வழிபாடு பண்ணும்போது செல்வ வளத்தை அதிகரிச்சுக்கலாம் அப்படிங்கிறது. மகாலட்சுமி வழிபாடு, மகாலட்சுமி பூஜை, மகாலட்சுமி ஹோமம், வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி வழிபாடு பண்றது, வெள்ளிக்கிழமை சுக்கிர உரையில வழிபாடு பண்றது, பௌர்ணமி தினங்கள்ல வழிபாடு பண்றது, இந்த மாதிரி டைம்ல எல்லாம் பண்ணும்போது அது வந்து ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். அதே மாதிரி சுக்கிரன் வழிபாடு, சுக்கிரன் வழிபாடும் வந்து வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை, அதாவது காலையில 6 to 7 இல்ல மத்தியானம் 1 to 2 இல்ல நைட் 8 to 9 அந்த டைம்ல வீட்லயும் வழிபாடு பண்ணலாம். இல்ல நவகிரகத்துக்கு போய் நெய் தீபம் ஏற்றி அந்த தீபத்துல வந்து ரெண்டு ரெண்டு கல்கண்டு போட்டு ஏற்றி வணங்கலாம். அதே மாதிரி வாசனை நிறைந்த மல்லிகை பூ, அப்புறம் தூப தீபம் இதெல்லாம் வந்து ஏற்றி வச்சு வழிபாடு பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து பௌர்ணமி டைம்ல பண்ற சத்யநாராயண பூஜை, இதுவுமே செல்வ வளத்துக்கு ரொம்ப நல்ல ஒரு சப்போர்ட் கொடுக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா காஞ்சிபுரத்துல காமாட்சி அம்மன் நவ ஆபரண பூஜை அப்படிங்கிற அந்த பூஜையை அட்டன் பண்ணாலும் என்ன சொல்லுதுங்க, கர்மா ரீதியா அவங்க வந்து பொருளாதாரத்துல நல்லா இல்லை அப்படின்னா கூட இந்த பூஜையை அட்டன் பண்ணும்போது அவங்களுக்கு படிப்படியா அந்த முன்னேற்றம் வந்து கிடைக்கும். இது வந்து காஞ்சிபுரத்துல வந்து பௌர்ணமி அன்னைக்கு பண்ணுவாங்க. அதே மாதிரி ஸ்ரீ சக்கர வழிபாடு, எந்த கோயிலெல்லாம் ஸ்ரீ சக்கர வழிபாடு இருக்கோ அந்த கோயிலெல்லாம் வந்து சுபிக்ஷமா இருக்கும். நாமளுமே அந்த கோவிலுக்கு போய் வழிபாடு பண்ணும்போது நம்மளோட செல்வ நிலை வந்து படிப்படியா கண்டிப்பா உயரும். ஸோ அதனால எல்லா பக்கமே மோஸ்ட்லி எல்லா ஊர்லயுமே ஸ்ரீ சக்கரம் இருக்கிற மாதிரி கோயில்கள் இருக்கு. அது நீங்க கண்டுபிடிச்சு அந்த மாதிரி கோயிலுக்கு வந்து அடிக்கடி போய் அந்த ஸ்ரீ சக்கரத்தை வழிபாடு பண்ணுங்க. அந்த கோவிலுக்கும் கண்டிப்பா போனீங்கனாலே உங்களுக்கு வந்து அந்த எனர்ஜி லெவல் வந்து ரேஸ் ஆகும். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா கோபூஜை. கோபூஜை வந்து நிறைய கோவில்ல பண்றாங்க. அந்த கோபூஜையில கலந்துக்கிட்டாலும் சரி, இல்லைன்னா எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குமோ முடிஞ்சா டெய்லியும் கூட வந்து பசுமாட்டுக்கு வந்து நம்மளால முடிஞ்ச உணவை கொடுத்து அதை வளம் வந்து தொட்டு கும்பிட்டு சந்தன குங்குமம் வச்சு தீபாரதனை காமிச்சு இது மாதிரி பண்ணாலே அதுவே கோ பூஜைக்கு சமம் தான். அந்த மாதிரியும் பண்ண பண்ண என்னன்னா படிப்படியா வந்து செல்வ வளம் வந்து நல்லா இருக்கும். அதுக்கடுத்தது வந்து குபேர பூஜை. குபேர பூஜைங்கிறது வந்து குபேரனை மட்டும் எப்பவுமே தனியா வழிபாடு பண்ணக்கூடாது, லக்ஷ்மியோட சேர்ந்துதான் வந்து குபேரரை வழிபாடு பண்ணணும். ஸோ லக்ஷ்மி குபேர பூஜை வந்து வியாழக்கிழமை சாயங்காலம் 5 மணிக்கு மேல பண்ணலாம். அதே மாதிரி வந்து தீபாவளி டைம் பண்ற அந்த டைமும் பண்ணலாம். அதே மாதிரி பிரதோஷ நாட்கள்லையும் பண்ணலாம். அந்த மாதிரி லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணும்போதும் அது வந்து உங்களுக்கு வந்து செல்வ வளத்தை நல்லா கொடுக்கும். ஆனா ஸ்திரமா இருக்கணும் அப்படின்னா வந்து அதை நம்ம வந்து கண்டிப்பா ஃபாலோ பண்ணிட்டே இருக்கணும். திடீர்னு ஃபாலோ பண்ணிட்டு திடீர்னு விட்டா அது வந்து குபேர லட்சுமி பூஜை வந்து பலன் வந்து ஃபுல்லா கிடைக்காது. அப்புறம் அதுக்கடுத்தது வந்து செல்வ வளத்துக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா திதி கோவில். அவங்கவுங்க எந்த திதியில பிறந்தமோ அதுக்கான கோவிலுக்கு வந்து நம்ம எந்த மாதத்துல பிறந்திருக்கோமோ அந்த தமிழ் மாதத்துல அந்த எந்த திதியில பிறந்திருக்குமோ, வளர்பிறையில பிறந்திருக்கோம்னா வளர்பிறை, தேய்பிறையில பிறந்திருக்கோம்னா தேய்பிறையில, அந்த திதி வர அன்னைக்கு அவங்கவுங்க திதி கோவில் என்னவோ அந்த கோவிலுக்கு போய் கண்டிப்பா அபிஷேகம் பண்ணணும். ஏன்னா திதினா சுக்கிரன், திதிக்கு அதிபதி வந்து சுக்கிரன், சுக்கிரன் வந்து நீர் கிரகம். சோ அபிஷேகம் பண்ணி வழிபாடு பண்ணணும். அதுதான் வந்து ரொம்ப முக்கியம் அங்க. சோ அபிஷேகம் பண்ணி வழிபாடு பண்ணும்போது கண்டிப்பா வந்து அவங்கவுங்க பொருளாதாரம் நல்லா இருக்கும். ஏன்னா திதி பேஸ் பண்ணி தான் வந்து ஒருத்தவங்களோட பினான்சியல் ஸ்டேட்டஸ் இருக்கும். அதே மாதிரி நீங்க சஷ்டி அஷ்டமி திதி, சஷ்டி திதிக்கு முருகன் வழிபாடு, அஷ்டமி திதிக்கு வந்து பைரவர் வழிபாடு, ஏகாதசி திதிக்கு பெருமாள் வழிபாடு, திரியோதசி திதிக்கு சிவன் வழிபாடு, அப்புறம் பௌர்ணமி திதிக்கு வந்து சாந்தமான அம்மன் வழிபாடு, இதெல்லாம் பண்ணும்போது வந்து பொருளாதாரம் நல்லா இருக்கும். அதே மாதிரி பௌர்ணமி அப்ப வந்து அந்த இரவு டைம்ல வந்து நம்ம வீட்டுல கூட மொட்டை மாடியில வந்து அந்த நிலவுக்கு வந்து நீர் வார்க்கிறது, அதுக்கப்புறம் வந்து நம்மளால முடிஞ்ச வெள்ளை நிற பிரசாதம் செய்து வச்சு சாமி கும்பிடுறது இந்த சந்திரனுக்கு, இந்த மாதிரி எல்லாம் பண்ணும்போது வந்து நம்ம பொருளாதாரம் வந்து நல்லா இருக்கும். அதே மாதிரி குலதெய்வ என்ன பண்ணனாலும் கண்டிப்பா விநாயகர் குலதெய்வ வழிபாடு இது பண்ணிட்டு தான் நம்ம மத்த எந்த தெய்வத்தையா இருந்தாலும் வழிபாடு பண்ணணும். அப்பதான் வந்து நமக்கு வந்து நல்ல பலன் கிடைக்கும். சோ அதனால வந்து நம்ம இந்த சாமியெல்லாம் கும்பிட்டா போதும் குலதெய்வத்தை விட்டுறலாம் அப்படியெல்லாம் கிடையாது. கண்டிப்பா குலதெய்வ அனுகிரகம் இருந்தாதான் மத்த எல்லா தெய்வமுமே நமக்கு வந்து பலன் கொடுக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த சுக்கிரனும் குருவும் தான் வந்து சுப கிரகங்கள்னு சொல்லுவோம். அந்த ரெண்டு கிரகம் வந்து இப்ப ஆணுக்கா இருந்தா குருவை குறிக்கும், பெண்ணுக்கா இருந்தா சுக்கிரனை குறிக்கும். சோ யாருக்கெல்லாம் மேசம், சிம்மம், தனுசு இந்த மூணு நெருப்பு வீடுகள்ல வந்து சுக்கிரன் குரு இருக்கிறவங்க, பெண்ணா இருந்தா சுக்கிரன் இருக்கிறவங்க, ஆணா இருந்தா குரு இருக்கிறவங்க என்ன பண்ணும் அப்படின்னா எந்த கோவிலுக்கு போனாலும் கண்டிப்பா தீபம் ஏத்தி வழிபாடு பண்ணணும். அப்பதான் அவங்களுக்கு வந்து பரிபூர்ண அருள் கிடைக்கும், அந்த பலன் வந்து சீக்கிரம் நடக்கும். சோ அதனால கம்பல்சரி தீபம் ஏத்தி வழிபாடு. தீபம்னா வந்து அந்த ரெடிமேடா விற்கிற தீபம் அப்படியெல்லாம் தயவு செய்து வாங்கிடாதீங்க. நல்லா பியூரான செக்கு நல்லெண்ணெய் இல்ல செக்கு விளக்கெண்ணெய், நெய் அந்த மாதிரி விஷயங்கள் வாங்கி ரொம்ப நல்லதா இருக்கிற மாதிரிதான் வாங்கி பொருத்தணும். அதுலயே வந்து நம்ம தப்பு பண்ணிடக்கூடாது. அதே மாதிரி ஹோமம் நடக்கிறதுக்கான பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம். அதே மாதிரி ஹோமம் எங்கெல்லாம் நடக்குதோ அதுல கலந்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு உடனடி பலன், நல்ல பலன் கிடைக்கும். அதே மாதிரி ரிஷபம், கன்னி, மகரம் இதுல வந்து சுக்கிரன் இருக்க பெண்ணா இருந்தா இல்ல குரு இருக்கிற ஆணா இருந்தா என்ன பண்ணும் அப்படின்னா தானங்கள் நிறைய கொடுக்கணும். அது கோயிலுக்கா இருந்தாலும் சரி எதுக்கா இருந்தாலும் சரி அவங்களுக்கு முடிஞ்ச என்ன தானம் ஆனாலும் கொடுத்துட்டே இருக்க இருக்க அவங்களுக்கு வந்து வாழ்க்கை வந்து நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி மிதுனம், துலாம், கும்பம் இந்த வீடுகள்ல சுக்கிரன் இருக்கிற பெண்ணும் குரு இருக்கிற ஆண்களும் என்ன பண்ணும் அப்படின்னா வந்து மந்திர உச்சாடனம் பண்ணணும். அவங்களுக்கு மந்திரம் ஜெபிக்க தெரியும்னா ஜெபிக்கலாம், இல்ல கோயிலுக்கு போனா கம்பல்சரி அர்ச்சனை பண்றது, சகஸ்ரநாம அர்ச்சனை பண்றது. அந்த அர்ச்சனையிலே என்னென்ன வடிவமான அர்ச்சனை இருக்கோ 1008, 108 அந்த மாதிரி என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் வந்து பே பண்ணி அதை பண்ணும்போது அவங்களுக்கு வந்து நல்ல பலன் கிடைக்கும். அடுத்தது கடகம், விருச்சிகம், மீனம் இதுல வந்து சுக்கிரன் இருக்க பெண்களும் குரு இருக்க ஆண்களும் என்ன பண்ணும் அப்படின்னா கம்பல்சரி அது நீர் ராசி அப்படிங்கிறங்காட்டி அபிஷேகம் பண்ணி வழிபாடு பண்ணும்போது அது எந்த கோவிலா இருந்தாலும் சரி அவங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அடுத்தது வந்து 12 ராசிக்காரங்களும் அதிர்ஷ்டம் கிடைக்க எந்த தெய்வத்தை வந்து வழிபாடு பண்ணா அவங்களோட அதிர்ஷ்டத்தை வந்து அதிகரிச்சுக்க முடியும் அப்படின்னா வந்து மேச ராசி லக்னக்காரங்க, ராசிக்காரங்களும் சரி லக்னக்காரங்களும் சரி, ஆண்டாள் வழிபாடு வந்து ஞாயிற்றுக்கிழமை பண்ணலாம், இல்ல பூர நட்சத்திரம் வர அன்னைக்கு பண்ணலாம். அப்படி பண்ணும்போது அவங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் வாழ்க்கையில நிறைய கிடைக்க ஆரம்பிக்கும். அடுத்தது ரிஷப ராசி லக்னக்காரங்க என்ன பண்ணும் அப்படின்னா வந்து விநாயகர் வழிபாடு பண்ணும்போது அவங்களுக்கு அதிர்ஷ்டம் நிறைய கிடைக்கும். அடுத்தது மிதுன ராசி லக்னக்காரங்க வந்து வெள்ளிக்கிழமை வந்து லக்ஷ்மி நரசிம்மரை வந்து ராகு காலத்துல வழிபாடு பண்ணும்போது அவங்களுக்கு வந்து நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்கும். அடுத்தது கடக ராசி லக்னக்காரங்க வந்து மகாலட்சுமியை வந்து வியாழக்கிழமை வழிபாடு பண்ணும்போது அவங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும், அதிர்ஷ்டம் அவங்களை தேடி வரும். சிம்ம ராசி லக்னக்காரங்க வந்து தண்டு மாரியம்மனை வந்து செவ்வாய்க்கிழமை வழிபாடு பண்ணும்போது அவங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும். அடுத்தது கன்னி ராசி லக்னக்காரங்க வந்து உலகளந்த பெருமாளை வந்து சனிக்கிழமை வழிபாடு பண்ணும்போது அவங்கள அதிர்ஷ்டம் அவங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது துலா ராசி லக்னக்காரங்க வந்து புதன்கிழமை மிருத்யுஞ்சேஸ்வரர் வழிபாடு அதை பண்ணும்போது அதிர்ஷ்டம் அவங்களுக்கு கிடைக்கும். விருச்சிக ராசி லக்னக்காரங்க வந்து காமதேனு வழிபாடு வந்து திங்கட்கிழமை பண்ணும்போது அவங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும். தனுசு ராசி லக்னக்காரங்க வந்து துர்கையம்மன் வழிபாடு ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்துல வழிபாடு பண்ணும்போது அவங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும். மகர ராசி லக்னக்காரங்க வந்து கிருஷ்ணர் வழிபாடு வந்து புதன்கிழமை பண்ணும்போது அவங்களுக்கு அதிர்ஷ்டம் அவங்களை தேடி வரும். கும்பராசி லக்னக்காரங்க வந்து நடராஜர் வழிபாடு பண்ணும்போது அவங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும். மீன ராசி லக்னக்காரங்க வந்து வள்ளலார் வழிபாடு பண்ணும்போது அவங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும்.
நன்றி. எனது பெயர் கோகிலவாணி. எனது நம்பர் 9486239295. இது என்னோட வாட்ஸ்அப் நம்பரு. நீங்க வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணி கேட்டுக்கலாம் ஜாதகம் பார்க்க. நன்றி.